பூஜைக்கு வாங்கின பொரி மீதம் இருக்கும், அதில் நாம் பொறி உப்புமா செய்யலாம். இப்போ இதிலெல்லாம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதிக நேரம் ஒன்றும் இல்லை, ஒரு 5 நிமிஷம் இருந்தாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். இப்போ பொரியெல்லாம் நம்ம வேறு பாத்திரத்தில் அள்ளி வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் வடிகிட்டோம். பொரியெல்லாம் பாருங்கள் எடுத்து வச்சாச்சு. அப்படியே தண்ணி வடிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. இப்போ பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். அதுலேயே 2 பச்சை மிளகாய் அதையும் போட்டுடலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். நான் பெரிய தக்காளியை ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் இதில் போட்டுடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். அப்படியே கூட கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாம். பொரியிலே உப்பு இருக்குது, இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கள், இப்போ வணங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இதெல்லாம் வதங்கி வந்துருச்சு. அதிகமாக வதங்கி வரணும்னு இல்லை, இந்த அளவில் இருந்தாலே போதும். இப்போ நாம் பொரி இதில் போட்டுடலாம். இதிலே கொஞ்சம் எலுமிச்சம்பழம் முடிஞ்சு விடலாம். வறுத்த வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். எலுமிச்சம்பழம் விட்டு சாப்பிடும்போது இந்த பொறி உப்புமா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் டிஃபனாகவும் அப்படி செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸுக்கும் போட்டு கொடுக்கலாம். நைட்டுக்கு சாப்பாடாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நம்ம பொறி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். அப்படியே நறுக்கின வெங்காயம் கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுறலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி சாப்பிடும்போது. இது போல் நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.